السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகை படைத்து பரிபக்குவப்படுத்துகின்ற ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே போற்றி புகழ்ந்தவனாக. மேலும் அந்த அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நம்மை எவ்வாறு இங்கு ஒன்று கூட்டினானோ அதே போன்று நாளை சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே ஒன்று கூட்டுவானாக என்கின்ற ஒரு சிறு பிரார்த்தனையோடு எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரித்தான உறவுகளே, சகோதரர்களே, தாய்மார்களே, நாமெல்லாம் அமல்கள் செய்வதில் ஆர்வம் கொள்ள வேண்டும் என்கின்ற தலைப்பின் கீழாக பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு நாம் நான்காவது தொடர் பார்க்க இருக்கிறோம். அன்பிற்குரித்தான உறவுகளே, பொதுவாகவே இந்த உலகத்திலே வாழக்கூடிய மக்களுக்கு, எல்லா மக்களுக்கும் ஒரு இலக்கு ஒன்று, ஒரு நோக்கு ஒன்று இருக்கும். அதாவது எந்த மக்களாக இருந்தாலும் சரி, அவர் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட மனிதராக இருந்தாலும் சரி, அவருக்குன்னு என்ன இருக்கும், ஒரு இலக்கு இருக்கும், ஒரு நோக்கம் இருக்கும். அவர் என்ன பண்ணுவார், அதன் அடிப்படையில் தான் செயல்படக்கூடியவராக இருப்பார். அதே போன்று இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு நோக்கம் இருக்கிறது, இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு இலக்கு இருக்கிறது. அது என்ன பண்ணுறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் பொதுமறையிலே சொல்லி காட்டும் பொழுது அழகாக சொல்லுகிறான். இரண்டாவது அத்தியாயத்தினுடைய 148வது வசனத்திலே சொல்லுகிறான், வலி குல்லி விஜஹத்துன் உவ முவல்லிஹா. அதாவது இங்கே ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும், அதாவது ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு இலக்கு உண்டு. அவர்கள் அதன் பக்கமே செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த இலக்கின் பக்கமே அவர்களுடைய அந்த செயல்களை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஃபஸ்தபிகுல் ஹைராத். எனவே நம்பிக்கையாளர்களே, உங்களுடைய இலக்கு என்னன்னு சொன்னால், உங்களுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், நீங்கள் நன்மையில் ஆர்வம் கொண்டு நன்மையில் ஆசை வைத்து அதில் ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்வதுதான், ஒருவருக்கொருவர் முன்னேறி செல்வதுதான் உங்களுக்கு உண்டான நோக்கம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் நல்ல அமல்கள் செய்கிறார்களோ, யார் நல்ல அமல்களிலே ஆர்வம் கொண்டு அதில் ஆசை வைத்து மென்மேலும் அதை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கிறார்களோ அவர்களை குறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். நான்காவது அத்தியாயத்தினுடைய 122வது வசனத்திலே சொல்லுகிறான், வல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத் சனுத்ஹிலுஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் காலிதீன ஃபீஹா அபதா. அதாவது எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை மேற்கொள்ளுகிறார்களோ, நற்செயல்கள் செய்வதில் ஆர்வம் காட்டி அதில் அதிக அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, சனுத்ஹிலுஹும் ஜன்னாத், அவரை நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா அவர்களை சொர்க்கத்திலே நுழைவிப்போம். தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அதற்கு கீழாக ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், அதற்கு கீழாக ஆறுகள், அந்த சொர்க்கத்திற்கு கீழாக ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். ஹாலிதீன ஃபீஹா அபதா, அதில் நம்ம அவர்களை நுழைத்து விட்டோம் என்று சொன்னால், அந்த சொர்க்கத்தில் அவர்களை போட்டு விட்டோம் என்றால் அவர்கள் நிரந்தரமாக அதிலேயே எப்பொழுதும் இருப்பார்கள். வஅதல்லாஹி ஹக்கௌ வமன் அஸ்தக மினல்லாஹி கைலா. அதாவது இதுதான் அல்லாஹ்வினுடைய வாக்குறுதி, உண்மையான வாக்குறுதியாக இருக்கிறது. சொல்லால் அல்லாஹ்வை விட உண்மையானவர் யார் இருக்க முடியும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையாம் பொதுமறையை சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரித்தான உறவுகளே, நாம் இந்த ரமலான் மாதத்திலே இருக்கிறோம், இன்னும் இதற்கு பின்னால் வரக்கூடிய காலங்களிலே இருக்கிறோம். அந்த காலங்களிலெல்லாம் நாம் நம்முடைய நன்மைகளை அதிகப்படுத்த வேண்டும், நம்முடைய நன்மைகளிலே ஆர்வம் காட்ட வேண்டும். ரமலான் மாதத்திலே மட்டும் ஆர்வத்தை மேற்கொண்டு ரமலான் மாதத்திலே மட்டும் அமல்களிலே ஆசை வைத்து அமல்கள் செய்வது கிடையாது. எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் நம்ம அமல்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள், அற்புதமான ஒரு செய்தி. இந்த செய்தியை கேட்கும் போதெல்லாம் உண்மையிலே சொல்லுகிறேன், என்னுடைய உள்ளத்திலே அதிகமான பயம் ஏற்படும். அதிகமான பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஹதீஸ், அதிகமான ஒரு எச்சரிக்கையை நமக்கு தரக்கூடிய ஒரு ஹதீஸ். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், பாதிரூ பில் அமால், நீங்கள் அமல்கள் செய்வதிலே ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக் கொண்டுங்கள், ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? ஃபித்னன் ககித்தஇல் லைலி முதுலிம், ககித்தஇல் லைலில் முதுலிம், அதாவது கார் நிறைந்த இருளை போல, கார் நிறைந்த இருள் பகுதியை போல உங்களிடத்திலே வரவிருக்கும் ஒரு குழப்பம் இருக்கிற, உங்களிடத்திலே ஒரு குழப்பம் வர இருக்கிறது. அந்த குழப்பம் வருவதற்கு முன்னால் ஒரு இருளை போன்று, இருளான பகுதியை போன்று உங்களிடத்தில் ஒரு குழப்பம் வரும். அந்த குழப்பம் வருவதற்கு முன்னால் நீங்கள் உங்களுடைய அந்த அமல்களிலே ஆர்வம் காட்டி அதில் ஒருவருக்கொருவர் முந்தி செயல்படக்கூடியவர்களாக இருங்கள். அப்படி நீங்கள் செயல்பட்டு விட்டீர்கள் என்று சொன்னால், அப்படி நீங்கள் அதை சரியான முறையில் இருந்து விட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தப்பித்து விடுவீர்கள். அந்த நாளிலே அந்த இருள் மிகுந்த அந்த குழப்பம் வந்து விட்டது என்று சொன்னால் அந்த நாளிலே அவர்கள் எப்படி இருப்பார்கள், அந்த மனிதர்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். பாருங்கள், யுஸ்பிஹுர் ரஜுலு முஃமினன் வ யும்சி காஃபிரா. ஒருத்தவன் காலையில முஃமினா தான் இருப்பான், காலையில முஸ்லிமாகத்தான் இருப்பான். ஆனால் அந்த நாளினுடைய மாலை வந்து விட்டது என்று சொன்னால் அவன் காஃபிராக மாறிவிடுவான், அவன் அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடியவனாக மாறிவிடுவான். அவு இம்சி முஃமினன் வ யுஸ்பிஹு காஃபிரா. இன்னொருத்தவர் மாலையில முஃமினா இருப்பாரு, மாலையில முஸ்லிமா இருப்பாரு, காலையில காஃபிராகி விடுவார், அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவராக ஆகிடுவார். யபீஉ தீனஹு பிஅரதி மினத் துன்யா. அவர்கள் எப்படி மாறிடுவாங்க அப்படின்னு சொன்னா, தன்னுடைய மார்க்கத்தை, தன்னுடைய அந்த தீனை உலக பொருளாதாரத்திற்காக வேண்டி, உலக செல்வங்களுக்காக வேண்டி விற்கக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, அந்த குழப்பம் வந்துவிட்டது என்று சொன்னால் நம்மால் அமல்களை அதிக அதிகமாக மேற்கொள்ள முடியாது.
இதே போன்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால் தான் நமக்கு முன்னெச்சரிக்கையை செய்கிறார்கள். நீங்கள் அதிகமான அமல்களை மேற்கொண்டு விடுங்கள், அதிகமான அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருந்து விடுங்கள். அன்றைய குழப்பம் வந்துவிட்டது என்று சொன்னால், அந்த குழப்பத்திலே நீங்கள் ஆட்படுத்தப்பட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும் என்பதாக அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். அன்பிற்குரித்தான உறவுகளே, ஆக நம்ம நன்மையிலே அதிக அதிகமாக ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக, நமக்கு இருக்கக்கூடிய அந்த நேரத்தை அல்லாஹ்வினுடைய பாதையிலே செலவழிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நமக்கெல்லாம் ஒரு எண்ணம் இருக்கிறது, என்ன அப்படின்னு சொன்னா, தொழுவது, நோன்பு நோற்பது, ஜக்காத்து கொடுப்பது, ஹஜ்ஜு செய்வது தான் நன்மை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நம்முடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் ஏராளமான நற்செயல்கள் இருக்கிறது, ஏராளமான நற்காரியங்கள் இருக்கிறது. அது எல்லா காரியங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அதிக அதிகமான நன்மைகளை தரக்கூடியவனாக இருக்கிறான். இதெல்லாம் பெரிய அமல்கள் தான், இதெல்லாம் மேற்கொள்ள வேண்டிய அமல்கள் தான். ஆனால் இது அல்லாத அமல்களும் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்குது, அதுக்கும் அதிக அதிகமான நன்மைகள் இருக்கிறது. அதனால பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது சஹாபாக்களுக்கு 7 விதமான கட்டளைகளை பிறப்பிக்கிறார்கள். இந்த 7 விதமான கட்டளைகள் நீங்கள் பின்பற்றினீர்கள் என்று சொன்னால் அதற்கு அதிக அதிகமான சிறப்புகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் உங்களுக்கு ஏழு விஷயங்களை ஏவுகிறேன், அதை நீங்கள் கடைபிடித்துக் கொள்ளுங்கள். நான் ஏவக்கூடிய விஷயங்களை நீங்கள் உங்களுடைய கைகளால் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விடயங்களை பாருங்கள். முதலாவது விடயம் என்னன்னு சொன்னா, பி ஐயாதத்தில் மரீத், நோயாளியை நலம் விசாரிப்பது. ரெண்டாவது இத்திபாவுல் ஜினாசா, ரெண்டாவது ஜனாசாவை பின்தொடர்வது. வ தஷ்மீத்துல் ஆதிஸ், மூன்றாவது எவராவது தும்பிட்டார் அப்படின்னு சொன்னா தும்பினவுடன் அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அதற்கு நாம் பதிலாக இர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். நாம் இர்ஹமுக்கல்லாஹ் என்று சொன்னால் அவர் என்ன பண்ணணும்? யஹதீகுமுல்லாஹு வ யுஸ்லிஹு பாலக்கும் என்கின்ற பிரார்த்தனை என்ன பண்ணணும்? அவர் சொல்லணும். இப்போ நம்ம இடத்துல ஒருவர் தும்பி அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அதற்கு இர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்வது என்ன? நம் மீது கடமையாக இருக்கிறது. இது மூன்றாவது விடயம். நான்காவது விடயம் சொல்லும் பொழுது வைஜாபத்து தாய், நம்மளை யாராவது ஒருவர் வந்து விருந்துக்கு அழைத்தால் அந்த விருந்தை நாம் ஏற்றுக்கொண்டு அந்த விருந்துக்கு செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வைஃப்ஷா இஸ்ஸலாம், மேலும் சலாத்தை பரப்பக்கூடியவர்களாக, யாரை பார்த்தாலும் சலாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வ நசுரில் மதுலூம், யாரெல்லாம் அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வ இப்ராரில் முக்சிம், யார் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து அதை நிறைவேற்ற முடியாத அந்த சூழ்நிலையிலே கஷ்டத்தில் இருக்கிறாரோ அவரை அதை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவருக்கு உதவி புரிவது என்பதாக அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இதுல முதலாவது விடயம் என்ன? நோயாளியை நலம் விசாரிப்பது. இன்றைக்கு நம்மிலே அதிகமான நபர்களுக்கு இதனுடைய அந்த சிறப்பு தெரியாதன் காரணத்தினால், இதனுடைய அந்த மகிமை தெரியாதன் காரணத்தினால் நோயாளிகளை சென்று நலம் விசாரிப்பதற்கு செல்வது கிடையாது. எப்படிப்பட்ட சிறப்பு இருக்கிறது தெரியுமா? நோயாளிகளை சென்று நலம் விசாரித்தால் அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், பாருங்கள், ஒருவர் தம்முடைய சகோதரரை உடல் நலம் விசாரிக்க சென்றார் என்று சொன்னால் அவர் அங்கு இருந்து திரும்பும் வரை குர்பத்துல் ஜன்னாவில் இருக்கிறார்.
குர்பத்துல் ஜன்னாவில் அவர் ஆகிவிடுகிறார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். உடனே சகாபா பெருமக்கள் கேட்கிறார்கள், அண்ணலம் பெருமானாரே, குர்பத்துல் ஜன்னானா என்ன அப்படின்னு என்ன பண்றாங்க சகாபாக்கள் கேட்கிறார்கள். உடனே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அது சுவர்க்கத்தில் பறிக்கப்படும் கனிகளாக இருக்கிறது என்பதாக சொல்லுகிறார்கள். அதாவது நாம் ஒருவரை நோயாளியை நலம் விசாரிக்க சென்றோம் என்று சொன்னால் அங்கு இருக்கும் போதெல்லாம் சொர்க்கத்தினுடைய கனிகளை நாம் பறித்து கொண்டிருக்கிறோம், சொர்க்கத்தினுடைய கனிகள் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போன்று நாம் நோயாளிகளை சென்று நலம் விசாரித்தோம் என்று சொன்னால், நோயாளிகளையும் சென்று நாம் அவர்களுடைய அந்த உடல் ஆரோக்கியத்தை குறித்து கேட்டோம் என்று சொன்னால் நமக்காக வேண்டி யார் தெரியுமா பிரார்த்தனை செய்கிறார்? மலக்குமார்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹ்விற்கு எந்த ஒரு மாற்றத்தையும் அல்லாஹ்விற்கு எந்த ஒரு மாறும் செய்யாத அந்த மலக்குமார்கள் யார் நோயாளியை நலம் விசாரிக்க வேண்டி செல்லுகிறாரோ அவருக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யார் தம்முடைய சகோதரரை உடல் நலக்குறைவாக இருக்கக்கூடிய நபரை காலையிலே ஒருவர் நலம் விசாரிக்க சென்றார் என்று சொன்னால் அவர் மாலை வரை அவருக்காக வேண்டி 70,000 மலக்குமார்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். அந்த நலம் விசாரிக்க சென்றாரா இல்லையா? அவருக்காக வேண்டி 70,000 மலக்குமார்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். அதே ஒருவர் மாலையிலே ஒருவரை நலம் விசாரிக்க சென்றார் என்று சொன்னால் காலை அடைகின்றவரை அவருக்காக வேண்டி 70,000 மலக்குமார்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகள், நம்முடைய சகோதரர்கள் யாராவது நோய்வாய்ப்பட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை போய் சந்தித்து அவர்களுடைய உடல் நலம் விசாரித்து அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ்வினுடைய கதிரை அவர்களை அல்லாஹ்வினுடைய கதிரிலே அவர்கள் ஈமானோடு நம்பிக்கையோடு இருப்பதற்காக வேண்டி நாம் அவர்களிடம் சென்று அவர்களிடம் நலம் விசாரிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அடுத்த விடயம், அடுத்த இரண்டாவது விடயமாக என்ன சொன்னார்கள்? ஜனாசாவை பின்தொடர்வது. ஜனாசாவை பின்தொடர்வோம் என்று சொன்னால் அதற்கும் அதிகமான சிறப்புகள் இருக்கிறது. எந்த அளவுக்கு சிறப்பு அப்படின்னு சொன்னா பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் ஷஹீதல் ஜனாஸத ஹத்தா யுஸல்லி, அதாவது யார் ஒருவர் ஜனாசா தொழுகையிலே கலந்து கொள்கிறாரோ ஃபலஹு கீராத்தான், அவருக்கு ஒரு கீராத் நன்மை கிடைக்கிறது. வமன் ஷஹித ஹத்தா துதுஃபன கான லஹு கீராத்தான், மேலும் யார் ஒருவர் அந்த தொழுகையிலும் கலந்து கொண்டு அவர்களை போய் அடக்கம் செய்வதிலும் கலந்து கொள்கிறாரோ அவருக்கு இரண்டு விதமான கீராத் நன்மைகள் என்பதாக சொல்கிறார்கள். உடனே சகாபா பெருமக்கள் கேட்கிறார்கள், கீல வமல் கீராத்தான், அல்லாஹ்வினுடைய தூதரே கீராத் என்றால் என்ன, கீராத்தான்கள் என்றால் என்ன என்பதாக கேட்கும் பொழுது அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மிஸ்லுல் ஜபலைனில் அதீமைன், மிகப்பெரிய இரண்டு மலைகளுக்கு சமமானதுதான் கீராத்தான் என்பதாக பொருள் என்பதாக அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதாவது நம்முடைய தொழுகை, அதாவது ஜனாசா தொழுகையில மட்டும் கலந்து கொண்டோம் அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய மலையின் அளவிற்கு ஒரு மலை அளவிற்கு நன்மை. அதுவே அந்த ஜனாசாவை பின்தொடர்ந்து அதை அடக்கம் செய்யும் வரை கலந்து கொண்டோம் என்று சொன்னால் மிகப்பெரிய இரண்டு மலைகளுக்கு உண்டான நன்மை என்பதாக அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போன்று தும்பியவருக்கு பதில் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது விடயம் தும்பியவர்களுக்கு பதில் சொல்வது. அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னல்லாஹ யுஹிப்புல் உத்தாஸ், இன்னல்லாஹ யுஹிப்புல் உத்தாஸ் வ தசாவுப், அதாவது அல்லாஹ் எதை நேசிக்கிறான் தெரியுமா? தும்புதலை அல்லாஹ் நேசிக்கிறான். தும்புவதை, தும்பலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கிறான். வ யுக்ரஹு அத்தசாவுப், கொட்டாவி விடுவதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெறுக்கிறான் என்பதாக என்ன பண்றாங்க அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அடுத்ததாக நான்காவது விடயம், நம்ம யாராவது ஒருவர் விருந்துக்கு அழைத்தார் என்று சொன்னால் அந்த விருந்துக்கு நாம் பதிலளித்து செல்வது. அப்படி சென்றோம் என்று சொன்னால் நமக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு என்ன? அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அஷர்ரு தஆமு தஆமுல் வலீமா யுத்ஆ லஹல் அக்னியாஇ வ யுத்ரகுல் ஃபுகரா. அதாவது ஏழைகளை விட்டுவிட்டு செல்வந்தர்கள் மட்டும் இருக்கும் அந்த வலிமா என்பது உணவுகளிலே, அங்கு அளிக்கக்கூடிய உணவுகளிலே மிக தீய உணவாக, கெட்ட உணவாக இருக்கிறது. மேலும் வமன் தரக்கத் தஅவா, யார் அழைப்பை, அதாவது ஒருவர் வந்து விருந்துக்கு அழைத்ததை துண்டிக்கிறாரோ, அங்கு செல்லாமல் விடுகிறாரோ, விருந்துக்கு அழைப்பதை மறுக்கிறாரோ, ஃபக்கத் அஸல்லாஹ வ ரசூலஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்து விட்டார். யாராவது ஒருத்தர் வந்து நம்மளை விருந்துக்கு அழைத்தால் அதை ஏற்றுக்கொண்டு நாம் செல்ல வேண்டும். அப்படி செல்லவில்லை என்று சொன்னால் நமக்கு என்னது, அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்தவர்களாகி விடுவார்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று ஐந்தாவது விடயம் என்னன்னு சொன்னா சலாமை பரப்புவது. சலாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். யாரை பார்த்தாலும் சலாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையா பொதுமறையை சொல்லும் பொழுது, ஃபைதா தகல்தும் புயூத்தன் ஃபஸல்லிமு அலா அன்ஃபுஸிஹிம் தஹிய்யத்தன் மின் இன்தில்லாஹி முபாரக்கத்தன் தய்யிபா. அதாவது நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கோ அல்லது வேறொருத்தர் வீட்டுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னா அனுமதி கேட்டு சலாம் சொல்லிட்டு உள்ள போங்க. ஏன்னா அது அல்லாஹ்விடத்தில் உள்ள பயனுள்ள பாக்கியமுள்ள பரிசுத்தமான வார்த்தைகளாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போன்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அண்ணலம் பெருமானார் அவர்களே, ஐயுல் இஸ்லாமிய ஹைர், இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே சிறந்தது எது, இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே சிறப்பு மிக்கது எது என்பதாக கேட்கும் பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், துத்இமுத் தஆம், அதாவது ஏழைகளுக்கு உணவளிப்பது. மேலும் தக்ரஉ ஸலாம் அலா மன் அரஃப்த வ மன் லம் யஅரிஃப், நீ அறிந்தவர் அறியாதவர் என எல்லாருக்கும் சலாம் சொல்வது, அறிந்தவர் அறியாதவன் அனைவருக்கும் சலாம் சொல்வது இஸ்லாமிய மார்க்கத்திலே சிறப்பு மிக்கதாக இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா ததுகுலுல் ஜன்னத ஹத்தா துமினு வலா துமினு ஹத்தா தஹாபு. அதாவது உங்களில் ஒருவர் ஈமான் கொள்கின்றவரை சொர்க்கம் நுழைய முடியாது. வலா துமினு ஹத்தா தஹாபு, உங்களில் ஒருவருக்கொருவர் நீங்கள் நேசிக்காதவரை உங்களால் ஈமான் கொள்ள முடியாது. அவலா அதுல்லுக்கும் அலா ஷையின் இதா ஃபஅல்துமூஹு தஹாபப்தும், நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லித் தருகிறேன், அது நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஒருவருக்கொருவர் நேசித்துக் கொள்வீர்கள். அது என்ன செய்தி அப்படின்னு சொன்னா, அஃஷு சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில நீங்க சலாத்தை பரப்பி கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு மத்தியில் நேசம் உண்டாகும். அந்த நேசம் ஏற்பட்டது என்று சொன்னால் உங்களிடத்தில் ஈமான் வரும். ஈமான் வந்தது என்று சொன்னால் நீங்கள் சொர்க்கத்திலே நுழையக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அடுத்ததாக ஆறாவது விடயம், அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு நாம் உதவி செய்யக்கூடியவர்களாக. அநீதி இழைக்கப்பட்ட ஒரு நபர் தெரிந்தார் என்று சொன்னால் அவருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரனாக இருக்கிறான். லா யத்லிமுஹு வலா யஹ்துலுஹு வலா யஹ்கிரஹு, அவனுக்கு அநியாயம் செய்யவும் மாட்டான், அவனை ஏமாற்றவும் மாட்டான், அவனை இழிவான முறையிலே கருதவும் மாட்டான். இதான் என்னது ஒரு முஸ்லீமுடைய நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை பார்த்து கட்டளை இடுகிறார்கள், உன்சுர் அஹாக வாலிமன் அவ் மத்லூம், அநியாயம் செய்தவனுக்கும் அநியாயம் செய்யப்பட்டவனுக்கும் நீ உதவி செய் என்பதாக சொல்கிறார்கள். அதாவது சஹாபாக்கள் கேட்கிறார், அல்லாஹ்வினுடைய தூதரே, அநியாயம் செய்யப்பட்டவனுக்கு உதவி செய்யலாம், அது எங்களுக்கு தெரியும், அநியாயம் செய்தவனுக்கு நாங்கள் எப்படி உதவி செய்வது என்பதாக கேட்கும் பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீ அநியாயம் செய்யப்பட்டவனுக்கு அந்த அநியாயத்திலிருந்து வெளியேறுவதற்கு உதவி செய். அதே போன்று அநியாயம் செய்யக்கூடியவன் இருக்கிறானா இல்லையா, அவனை அந்த அநியாயம் செய்யாமல் தடு, அதுதான் இந்த இருவருக்கும் உதவி செய்வது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இறுதியாக சத்தியம் செய்து, ஒருவர் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து அதை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தார் அப்படின்னு சொன்னால் நாம் அவருக்கான உதவி செய்து அதை நிறைவேற்றுவதற்காக என்ன பண்ணணும், நம்ம அவருக்காக வேண்டி உதவி புரியணும். அவர் அந்த சத்தியத்தை, அதாவது ஹலாலான முறையில், சரியான முறையில், இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் ஒருத்தர் சத்தியம் செஞ்சிருந்தார் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணணும், அவருடைய அந்த சத்தியத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி உதவி செய்ய வேண்டும், அதற்காக வேண்டி பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் என்னது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த, நம்மை கடைபிடிக்க சொன்ன 7 விடயங்களாக இருக்கிறது. ஆக இதை கடைபிடித்தோம் என்று சொன்னால் நமக்கு சொர்க்கம் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த மாதிரியான அமல்களிலே நாம் அதிக அதிகமாக ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக, அதில் ஆசை வைத்து அதை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதில் பார்த்த அதிகமான செயல்கள் ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடிய செயல்கள் தான். ஆக இந்த செயல்கள் எல்லாம் செய்வதன் மூலியமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த செயல்களை ஏற்றுக்கொண்டு சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸினை தந்த அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த உரைக்கு திரையிடுகின்றேன். ஹாதா மஐந்தி வ இல்மு இந்தல்லாஹ் அகூலி கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.